தம்பி இங்க வாங்க வாருங்க,
வாங்க வாருங்க, வணக்கம் தாருங்க. வாங்க வாருங்க, ஐயா வணக்கம் தாருங்க. ஐயா வாருங்க, அம்மா வாருங்க, ரசிகர் எல்லாம் வாருங்க. அம்மா வாருங்க, ஐயா வாருங்க, ரசிகர் எல்லாம் வாருங்க. வாங்க வாருங்க, ஐயா வணக்கம் தாருங்க.
வாங்க வாருங்க, ஐயா வணக்கம் தாருங்க.
அங்க வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகல்ல நிக்காதீங்க.
வாங்க உட்காருங்க, உங்க
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகல்ல நிக்காதீங்க. பானையை விட்டு விலகி நீங்க பக்குவமா உட்காருங்க.
விட்டு விலகி கொஞ்சம் பக்கமா உட்காருங்க.
அங்கே பத்த வந்தீங்களா இருக்கு முன்னால வந்தீங்களா? இங்கே பத்த வந்தீங்களா இருக்கு முன்னால வந்தீங்களா? வாங்க வாருங்க, ஐயா வணக்கம் தாருங்க.
வாங்க வாருங்க, ஐயா வணக்கம் தாருங்க.
அம்மா வாங்க வாருங்க வாருங்க வாருங்க. பகவான் படக்குடியிலே பண்டாரமாய் இருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படப்பள்ளியில பண்டாரமாயிருக்கு பழனி எப்பனுக்கு வணக்கம்.
அங்க பகவான் படக்குடியிலே பண்டாரமாய் இருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம். இங்கு பாவாடை கட்டிக்கிட்டு பசார் கார்டில் விற்கும் மாமியர்கள் வந்திருந்தா வணக்கம். இங்கு பாவாடை கட்டிக்கிட்டு பசார் கார்டில் விற்கும் மாமியர்கள் வந்திருந்தா வணக்கம். இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏழைகள் துணருக்கு வணக்கம்.
திருப்படையத்துக்கு பிறந்த ஏழைய தோழருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏழைகள் துணருக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிறந்த ஏழைய தோழருக்கு வணக்கம்.
நல்ல தத்துவ கவி எழுதி தங்கமே தமிழை பாடி சாகித்யர் உங்களுக்கு வணக்கம். நல்ல தத்துவ கவி எழுதி தங்கமே தமிழை பாடி சாகித்யர் உங்களுக்கு வணக்கம். பெற்றவங்க முத்தவங்க மத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் முடிப்போருக்கு வணக்கம்.
பெற்றவங்க உத்தவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் முடிப்பவருக்கு வணக்கம்.
உங்களை பெற்றவங்க முத்தவங்க மத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் முடிப்போருக்கு வணக்கம்.
பெற்றவங்க உத்தவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் முடிப்பவருக்கு வணக்கம்.
உங்களை பெற்றவங்க முத்தவங்க மத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் முடிப்போருக்கு வணக்கம்.
உத்தவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் முடிப்பவருக்கு வணக்கம்.
அப்படி காதலிலே தோல்விகிட்டு மூட்டை பூஜை மலையில குதித்து கைலாசம் போவோருக்கு வணக்கம். அப்படி காதலிலே தோல்விகிட்டு மூட்டை பூஜை மலையில குதித்து கைலாசம் போவோருக்கு வணக்கம். புருஷன மனுஷன பூமியில விட்டு வைக்கும் புண்ணியவதி இருந்தா வணக்கம்.
புருஷன மனுஷனை பூமியில விட்டு வச்சு புண்ணியவாதி இருந்தா
உங்க புருஷனா மனசுல உண்மையில வெற்றி வைக்க புண்ணியமாக இருந்தா வணக்கம். இந்த நாடகத்தை காண வந்த ரசிக பெருமக்களுக்கு எங்கள் சபையான வணக்கம். இந்த நாடகத்தை காண வந்த ரசிக பெருமக்களுக்கு எங்கள் சபையான வணக்கம். வணக்கமே, நான் செத்தப்ப வணக்கமே, நீங்க வந்திருக்க உனக்கு வணக்கமே. வணக்கமே, நான் செத்த வணக்கமே, நீங்க வந்திருக்க உனக்கு வணக்கமே. எங்கள் வணக்கமே, என் வணக்கமே, அன்பு வணக்கமே. உன்பட்டு என் பட்டு கிழிஞ்சது போ.
என்னது?
வணக்கம். பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது தாய்மார்களுக்கும் நாடக கலாசிரியர் மக்களுக்கும் இங்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, நமது திண்டுக்கல் மாவட்டம் மல்லப்புரம் கிராமம் நமது நெல்லம்பாறையில் அமைந்துள்ள அருள்மிகு விநாயகர் சாமி, மகா மாரியம்மன் சாமி மற்றும் அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பான 48வது மண்டல பூஜையை நிறைவு முன்னிட்டு இந்த சிங்கார கலைஞர்களே தெய்வத்திற்காக பிரார்த்தனை நாடகமாக வழங்கிய குடும்பத்தார்கள் நமது நெல்லம்பாறையை சார்ந்த அருமை அண்ணார் கன்னிப்புனையா அவர்கள் சார்பிலும் மற்றும் முத்தம்மாள் அவர்கள் சார்பிலும் மகன் ராஜநடிகர் அருமையனார் சென்றிடமாம் தனக்கு தானே என்று வெற்றி பெறும் நெல்லம்பாறையை சார்ந்த அருமையனார் முருகேசன் அவர்கள் சார்பிலும் மற்றும் ஜோதி அவர்கள் சார்பிலும் மற்றும் கோபிநாதன், விஸ்வநாதன் மற்றும் தங்கமணி குடும்பத்தை சார்பாகவும் சிறப்பாக நாடகத்தை வைத்துள்ளார்கள். இவர் குடும்பத்தின் சார்பாக இந்த தெய்வத்திற்காக நாடகத்தை சிறப்பாக இந்த நாளை வைக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். என்றுமே இந்த அம்மன் அருள் பெற்று அவர் குடும்பம் பாலார் சுலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுக்கு வாய்ப்பினை கொடுத்த ஊர் பெரியவர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் கோயில் நிர்வாகர்களுக்கும் இளைஞர் குடும்பத்தார்களுக்கும் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எங்கள் கதைக்கு சொல்கிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். பல அண்ணே, இன்னைக்கு என்ன நாள்?
என்ன நாள்?
வலி.
வலினா உனக்கு வலியா இல்ல நீ எந்த வழியா சொல்ற?
மூட்டு வலி, கால் வலி, தலைவலி இல்லை. இன்னைக்கு தீபாவளி திருநாள்.
அதான் முழுசா சொல்லு.
தீபாவளி திருநாளை முன்னிட்டு அனைத்து உள்ளங்களும் சிறப்பான புத்தாடை அணிவித்து நட்டப்பெல்லாம் ஏற்பட்ட விட்டுருப்பாங்க.
சரி.
வானம் விட்டீங்களானே?
நான் வீட்டுல விட்டு வந்தேன்.
தெரியும், நீ வானம் விடுறாள். ரொம்ப சந்தோஷமா சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்க கதைக்கு செல்கிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். பல இந்த ஊரு வந்தையிலே வாழுகின்ற மாரியம்மா, இந்த ஊரு வந்தையிலே வாழுகின்ற மாரியம்மா, என் தாயே மாரியம்மா வாரும் அம்மா, தாயே எழுந்தாடி வாரும் அம்மா மாரியம்மா, தாயே எழுந்தாடி வாரும் அம்மா மாரியம்மா. போடு.
இந்த ஒரு மந்தையில மாரியம்மா, எழுந்தோடி வாரும் அம்மா மாரியம்மா.
வேப்பிள்ளை காரியம்மா விளையாடும் பத்தினியே, வேப்பிள்ளை காரியம்மா விளையாடும் பத்தினியே, மந்த நல்ல காத்தவளே மகமாரி, மந்த நல்ல காத்தவளே மகமாரி, தாயே இந்த ஊர் மக்களையும் காத்தருள்வாய், தாயே இந்த ஊர் மக்களையும் காத்தருள்வாய்.
மாரியம்மா, இந்த ஊரு மக்கள் நீ காருமம்மா.
நெல்லமாரே மந்தையிலே, நெல்லமாரே மந்தையிலே, மாரியம்மன் திருவிழாவில் 48 நாள் மண்டல பூஜையிலே, 48 நாள் மண்டல பூஜையிலே இந்த தெய்வத்துக்கு நாடகத்தை வைத்துள்ளார், இந்த தெய்வத்துக்கு நாடகத்தை வைத்துள்ளார். நெல்லமாரை சேர்ந்து வந்த ராசநடிகர் என்ன, நெல்லமாரை சேர்ந்துள்ள ராசநடிகர் என்ன, முருகேசன் குடும்பத்தாரின் சார்பிலும், முருகேசன் குடும்பத்தாரின் சார்பிலும், விஸ்வநாதன் முத்தம்மா சார்பிலும், ஜோதி விஸ்வநாதன் தங்கமணி சார்பிலுமே கோபிநாத் குடும்பமெல்லாம் சேர்ந்து இந்த நாடகத்தை உனக்காக வைத்துள்ளோம். என் தாயே இந்த மகமாயி நாடகத்தை பாருமம்மா, இந்த மகமாயி நாடகத்தை பாருமம்மா, இந்த மகமாயி நாடகத்தை பாருமம்மா. அனைவரும் சேர்ந்து இந்த சிறப்பான நாடகத்தை வைத்துள்ள குடும்பத்தார்களுக்கு நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா பப்பனுக்கார் வத்தலா இருக்கிறாரே, தொத்தலா இருக்கிறாரே, விடிய விடிய தொழில் செய்வாரா அப்படின்னு சிந்தனையிலே நாடகத்தை உட்கார்ந்து பார்க்கிறாங்கனே.
அப்படி கேளுங்க. சரி.
யாருக்கு எந்த நோய் வேணா வரலாம், இந்த சந்தேகம் மாத்திரம் வரவே கூடாது.
ஏன் எப்படி சொல்றீங்க? எதுக்கு?
ஏன்னு கேளுங்க, என் நண்பன் ஒருத்தன் உட்கார்ந்தாலும் சந்தேகம், நின்னாலும் சந்தேகம், தூங்குனாலும் சந்தேகம், சாப்பிட்டாலும் சந்தேகம்.
சரி. சந்தேகம். இதுல என்ன சந்தேகம்? அதுலயுமா?
ஏன் சாப்பிட்டாலும் சந்தேகம்னு சொல்ல வரேன்னா, போய் சாப்பிட போவாங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிடும்போது எனக்கு அதிகமா அங்க போயிடுச்சு என்ன பண்றது, எந்த அதிகமா அங்க போறதுன்னு.
ஏன்? சரி. ஓ, அப்படி ஒரு சந்தேகம். சாப்பாடு அதிகமா பக்கத்துல போயிருச்சுன்னா என்ன பண்றது?
சாப்பிட்றதுல டபுள் விதம் இருக்குண்ணே.
எப்படி?
ஒண்ணு குடிச்சிட்டு சாப்பிட்றது, சாப்பிட்டு குடிக்கிறது,
என்னத்த
குடிச்சிட்டுனா
தண்ணியை குடிச்சிட்டு சோறு திங்கிறதுனே.
தண்ணியா?
அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குங்கண்ணே.
சரி.
பாருங்க, இப்ப வந்து எல்லாம் உட்காந்து நாடகம் பார்க்கறது பெருசு இல்லை. இன்னைக்கு இந்த நார்த்தாமலை எல்லை மகமா என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் சிறப்பாக உங்களுக்காக நடித்து காட்ட வந்துள்ள அனைத்துள்ளும் வந்திருக்கிறார்கள். ஏன்னா நாடகம் மகமாயி நாடகம். தயவு செஞ்சு பெண்கள்லாம் யாரும் போயிட வேண்டாம். 7 பூங்கரகத்தை வைத்து 7 இலைகள் 7 தெய்வத்தை அழைக்கக்கூடிய காட்சி இருக்கிறது. தயவு செஞ்சு யாரும் எந்திரிச்சு போயிடா, முழுமையா பாருங்க. அண்ணே, இப்ப கம்ப்யூட்டர் கார்டு சொன்ன பார்த்தீங்களா?
சொல்லுனே.
இப்ப வந்து ஒரு மனுஷன் எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு.
சரி.
அவர் ரொம்ப நல்ல மனுஷனே.
நல்லவர்.
ஆமா, எதை பார்த்து சொன்னாலும் சரி அதான் அப்படியே முடிஞ்சு போயிடும்.
சரி. முடிஞ்சு போயிரும்னா?
அவ்வளவு ஒரு கண் திருஷ்டி, நல்ல ஒரு பார்வையான ஆளுனே.
ஓ, கண் திருஷ்டி உள்ள.
எப்படின்னு கேளுங்க, ஒரு சின்ன பசுமாடு 40 லிட்டர் பால் கறந்துச்சுனே.
சரி. ஏ, சின்ன மாடு எப்படியா 40 லிட்டரு?
கலந்து இல்லையா?
சரி.
உடனே பக்கத்துல பார்த்துட்டு என்னடா இத்துணுண்டு மாடு 40 லிட்டர் பால் கறக்குன்னு சொன்னானோ இல்லையோ, மாடு செத்தே போச்சு.
என்ன ஆச்சு?
அவ்வளவு ஒரு ராசியான அழகே, கண் பார்வை அப்படி பவர் கிளாஸ் அப்படி அடிக்குதுனே.
டேங்க அப்பா, அவர் கண் பார்வை அப்படி.
கொஞ்சம் தூரம் தள்ளி போனாரு.
சரி.
தள்ளி போன முருங்கை மரம், சின்ன முருங்கை மரம், அதுல பாருங்க 50 முருங்கக்காய் காய்ச்சிச்சு.
50 முருங்கா சின்ன மரத்திலேயே.
சின்ன முருங்கை மரத்துல. அவன் பார்த்துட்டு 50 முருங்கைன்னு சொன்னானோ இல்லையா, மரம் அப்படியே பட்டு போய் ஒண்ணுமில்லாம போச்சு.
என்ன ஆச்சு? ஆடா பாவி பையன்.
நல்ல மனுஷன் தேவை வேண்டாம், நல்ல மனுஷன் அப்படின்னு நினைச்சிட்டு அப்பத்தான் நான் யோசனை பண்ணேன், ஐயா நம்ம ஒரு 5 ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறோம்.
சரி.
அந்த 5 ஏக்கர் நிலத்துல 4 நாள் நெல் நாத்தா இருக்குது, மத்தது பூரா ஒரு புல்லாவே வளர்ந்துருக்குது.
சரி.
இந்த ஆளை கூட்டிட்டு போய் பார்த்து புல்லா இருக்குன்னு சொன்னான்னா புல்லு பூரா அழிஞ்சு போயிரு, வளரும், களை எடுக்கிறதுக்கு ஆளே தேவையில்லை அப்படின்ட்டு நல்ல டீயை வாங்கி கொடுத்து என் காட்டை பார்த்து என்ன சொல்லுங்க அப்படின்னு.
அது 4 நெல் நாத்து வளர. சரி. சரி.
எனக்கு டீயை மாத்திரம் வாங்கி கொடுக்காத விடா தம்பி, 2 போண்டா வேணும், எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு.
வேற என்ன வேணும்? சரி.
நல்லா கிண்ணு சாப்பிட்டுட்டு அண்ணே என் காட்டை பார்த்து என்ன சொல்லுங்க அப்படின்னு பாரு. அந்த மாதிரி சொல்ற சைஸை பாரு, காட்டை பார்த்து.
எப்படி?
அடேங்க அப்பா, இவ்வளவு புல்லுலேயே 4 நாள் நெல் நாத்து சொன்னானோ இல்லையோ, நெல்லு நாத்து ஒண்ணுமெல்லாம் போச்சு, புல்லு அப்படியே இருக்கிற வாய்ப்பே.
என்ன ஆச்சு? ஆடா பாவி பாவி,
இந்த மனுஷனை கூட்டிட்டு போனா கொண்டாந்து உள்ள விட்டு தேவையா நமக்கு? அதான் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் இருக்கிறார்.
விளங்குமா?
கற்றது கையளவு கல்லால் அளவு என்று சொல்வார்கள். இந்த சிங்கார கலைஞர்களை இந்த நார்த்தமலை எல்லை மகமா என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் பங்கு பெற்று நடிக்கும் நடிகர்கள் சென்றெல்லாம் தனக்கு தானே என்று வெற்றி முடிச்சு வெற்றி பெறும் இந்த நாடகத்திற்கே உருத்தான கலைஞர் அருமை என்னார் நாடக அமைப்பாளர். அது மட்டுமல்ல, நாடக கலைஞர்களுக்கு தனக்கென்று உண்மையை சொல்லப்போனால் நம்ம சங்கத்துக்கெல்லாம் அண்ணன் வந்து அருமையா இங்கே ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் அண்ணே எங்களுக்கு எல்லாத்திற்குமே கூட்டம் நடந்த அன்னைக்கு அன்னதானம் ஏற்பாடு செய்தார்கள். அவர்களுக்கும் எங்கள் சார்பு உங்கள் கலைக்கும் சார்பு நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு நன்றி வணக்கம் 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 தெரிவித்துக் கொண்டு அருமை அண்ணா நல்லமலையை சார்ந்த முருகேசன் அவர்கள் இம்முறையிலே சின்ன கருப்பு சாமியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
மெல்ல வரும் காற்று சொல்லி தரும் பாட்டு, கண்ணின மொழி பார்த்து என்னென்ன சோதிக்கே.
போலி
மெல்ல வரும் காற்று சொல்லி தரும் பாட்டு,
இந்த மேடைகளே தனக்கு தானே என்று ஒரு வெற்றி பரிசு கொட்டி வரும் சொல்லில் சிறந்தவர் மட்டுமல்ல, சொன்ன சொல் தவறாமல் மிக சிறந்த வார்த்தை சொன்னா போதும். அன்னை அருமை அண்ணார் நமது சின்னமநாயக்கன்பட்டியை சார்ந்த அருமை அண்ணார் முருகேசன் அவர்கள் இந்த மேடைகளை பூசாரி முருகேசன் ஐயா அவர்கள் இம்மேடைகளை சின்ன கருப்ப சாமியாகவும் மற்றும் பல விடங்கள் தங்கடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, இசை கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே.
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே.
இந்த மேடைகளே இசைகான செல்வி, இசைகான பேரரசி, சேலத்தை சார்ந்த என் ஜெயஜோதி அவர்கள் இம்மேடைகளே தெலுங்காயாகவும் மற்றும் மகமாயாகவும் காட்சியளிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
மணியே மணிக்குயிலே மாலையிடம் கதிரழகே, கொடியே கொடி மலரே கொடியிடையில் நகையழகே, தொட்டையிடம் பூ மலர்ந்து துளிர்வர பூமர பாவனி உன்னை நான் பாடும் பாமர பாடமே. ஓ மணியே மணி குயிலே மாலையிடம் கதிரழகே, கொடியே கொடி மலர் கொடியிடையில் நகையழகே.
இந்த மேடைகளே வேச நாயகன், வேச பேரரசு, தனக்கொன்று வாணி வகுத்துக் கொண்டிருக்கூடிய எங்கள் கருவை சார்ந்த அருமை நண்பர் ஜெயபால் அவர்கள் இம்மேடைகளே உங்களுக்காக கோட்டை பெருமாளாகவும் மற்றும் பல வேலைகள் தங்கடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். சிறந்த முறையிலே பக்தி பரவசம் ஊட்டக்கூடிய தன்னை கொண்டு வாணி வகுத்துக் கொண்டிருக்கூடிய எங்கள் கருவை சார்ந்த அருமை அண்ணா ராமச்சந்திரன் அவர்கள் இம்மையில் சிவனாக வேடம் தங்கடி காத்துக் கொண்டிருக்கிறார். உங்களை எல்லாம் இப்படித்தான் இந்த வேஷமைப்பு இருக்க வேண்டும் என்று நடித்து காட்டி பாய்வதிலே புலி, தந்திரத்தில் நரி, நடிப்பு பேரரசு எங்கள் கருவை சார்ந்த அருமை அண்ணார் பழனிசாமி அவர்கள் இம்மேடைகளை உங்களுக்காக அசுரனாக நடிக்க காத்து
ஏப்பா
வேகமா வருவார், பயன்படுத்துற நீ அப்படி வேகமா வருவார், அப்படி ஆவேசமா இருக்குமே. இந்த மேடைகளை மிக சிறந்த முறையில் உங்களுக்காக ஆர்மி சக்கரவர்த்தி, ஆர்மணிய பேரரசு, எங்களுக்கெல்லாம் ஆசனமாகி விளங்கிய அருமையப்பா ராமசுவாமி அவர்கள் இமெயில் ஆர்மி பின் பாட்டு பாட காத்துக் கொண்டிருக்கிறார்.
மனத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்த உடல் மனத்தோட்டம் போட்டதே எடி முத்தம்மா, மனத்தோட்டம் போட்டதே எடி ஏ முத்தம்மா, மனத்தோட்டம் போட்டதே எடி. மனத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்த உடல் மனத்தோட்டம் போட்டதே எடி என் முத்தம்மா, மனத்தோட்டம் போட்டதே எடி என் முத்தம்மா, மனத்தோட்டம் போட்டதே எடி. தங்கத்தால் பிறந்த குணம் சிங்கம் போல வளர்ந்தாலும், தங்கத்தால் பிறந்த குணம் சிங்கம் போல வளர்ந்தாலும் தங்கத்தால் அழிவதே எடி என் முத்தம்மா, தங்கத்தால் அணிந்ததே எடி ஏ முத்தம்மா, தங்கத்தால் அணிந்ததே எடி. மனத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்த உடல் பணத்தோட்டம் போட்டதே அடி ஏ முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி.
பலே
ஊசி முன்ன காதுக்குள்ள ஒட்டகங்கள் போனாலும்
ஊசி முனை காப்புள்ளே ஒட்டகங்கள் போனாலும்.
காசாச போகாதடி ஏ முத்தம்மா, கட்டையிலும் வேகாதடி ஏ முத்தம்மா, கட்டையிலும் வேகாதடி. பணத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்த உடல் பணத்தோட்டம் போட்டதே அடி ஏ முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி ஏ முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி.
ரொம்ப சந்தோஷப்பா, அருமையான பாடல், தத்துவ பாடல். ஏன்னா காசு தான் கடவுளை முன்னால வச்சு காசை பின்னால வச்சாங்க அந்த காலத்துல. இப்ப காசை முன்னால வச்சு கடவுளை பின்னால வச்சிருக்காங்க இந்த காலம். ஏன்னா கம்ப்யூட்டர் காலமா மாறிச்சா இல்லையானே. இப்ப தெய்வத்துக்கு முதல்ல கொடுத்த அருமையா பாணிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மேடைகளை கோடையடி குமரன், மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான இளைய தளபதி, எங்கள் காக்காபாடியை சார்ந்த ராமதாஸ் புதல்வன் பச்சையப்பன் அவர்கள் இவரை மிருதங்கம் தபேலா டோலக் வாசிப்பார்.
பலே பலே.
அப்படி.
என்ன வண்டியில பெட்ரோல் குறையுது? நன்றி நன்றி நன்றி. ஏன்னா சிறுவனாக இருந்தாலும் 13 வயது தான் ஆகுது. மிருதங்கத்தில் இப்படி வாசிக்கணும் ஒரு ஆர்வம். ஏன்னா சிறப்பாக வாசித்த அன்பு தம்பி அவர்களுக்கு நன்றி, வணக்கம். இந்த மேடைகளை அவர்கள் வாசிக்கக்கூடிய சினி ஆர்வம் ஆனஸ்ட் ஆண்டு பெற்ற எங்கள் கருவை சார்ந்த செல்வகுமார் அவர்கள் இனிமேல் வேகோஷத்தை வாசிப்பார். காட்டுக்குயில மனசுக்குள்ள பாட்டு கொண்ணும் பஞ்சமில்ல பாடத்தா, கபலி கட்டு துள்ளி கட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தா.
ஆசைய காத்துல தூது விட்டு பசமுள்ளே பாண்டியனே. என் பொண்டாட்டி மிக்சியை காணாமனு தொலைவுனா ஒரு பேங்கோஸோட வாய்ப்பு இல்லை. இந்த மேடைகளை மிக சிறந்த முறையில் எங்களுக்கு தாயும் தந்தவர்களுடைய தாள மாஸ்டர் அருமை அண்ணார் ரவிநேசன் அவர்கள் இமெயில் மிக சிறந்த முறையில் தாளம் இசையை காத்துக் கொண்டிருக்கிறார். அழைக்காதே நினைக்காதே. ஏங்கப்பா விடிய விடிய வாசிப்பாங்க, ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ஆடுவதற்கும் பாடுவதற்கும் பேசுவதற்கும் சிறப்பான அமைப்பு ஒளி அமைப்பு சொல்வார்கள். மிக சிறப்பான ஒரு அமைப்பு. கல்யாணம், காதுகுத்து, தேர் திருவிழா போன்ற விஷயங்களுக்கும் கரண்ட் இருக்கக்கூடிய கரண்ட் இல்லாதவர்களும் சிறப்பான ஒளியமைப்பு நமது KL ஓம் சக்தி ஆடியோஸ் என்பதை மிக சிறந்த முறையில் ஒளியமைத்துக் கொண்ட அன்புள்ளங்களுக்கு நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். விஜயகுமாரை சார்ந்த அன்புள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.